அட என்னையா இது, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக நல்ல ஒரு டார்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி சுருண்டு போயிட்டாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச்ல பாகிஸ்தான் தாங்க டாஸ் வின் பண்ணாங்க. அவங்க டாஸ் வின் பண்ண உடனே அவங்க ஃபீல்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா சர்ப்ரைசிங்கா நாங்க பேட்டிங் பண்றோம்னு சொல்லிட்டு கான்பிடென்ட்டா பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே கான்பிடென்ட்டா பேட்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க, இவங்களோட பேட்டிங் வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஃபர்ஹானும் சாய் மாயிபும் நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா Hardik Pandya first over bowling போட வந்தாருங்க. மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல சாய் மாயிபோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதுல ஹர்திக் பாண்டியா பும்ராவும் பேசி வச்சிருப்பாங்க போலாங்க. நான் பவுலிங் போட்டா நீ கேட்ச் பிடி, நீ பவுலிங் போட்டா நான் கேட்ச் பிடிக்கிறேன்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசி வச்சிருப்பாங்க போல. ஏன்னா அடுத்த ஓவர்ல பும்ரா பவுலிங் போட்டாரு. முகமது ஹாரிஸோட கேட்ச ஹர்திக் பாண்டியா பிடிச்சு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வந்து விக்கெட் எடுத்தாங்க. சரி ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் ஃபர்ஹான் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட வந்து ஃபக்கர் ஜமானும் ஒரு நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க அக்சர் பட்டேல் வந்தாரு. நான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ண விடுவேனா, நானும் எடுப்பேன்ல விக்கெட் அப்படின்னு சொல்லி ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டை தூக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாம அடுத்த ஓவர்ல நான் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகாவோட விக்கெட்டே எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சல்மான் ஆகாவோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. ஒரு பக்கம் வந்து ஃபர்ஹான் மட்டும் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா குல்தீப் யாதவ் வந்தாருங்க. வந்த மனுஷன் மத்த பவுலர்ஸ் எல்லாம் ஒரு ஓவர்ல ஒரு விக்கெட் தான் எடுப்பாங்க, நான் ஒரு ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஹாசன் நவாஸ், முகமது நவாஸ் ரெண்டு நவாஸோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. ஒரு பக்கம் ஃபர்ஹான் மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸாவது கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரோட சோழியையும் குல்தீப் யாதவ் முடிச்சு விட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்கோர் கம்மியாயிரும், பாகிஸ்தான் வேமாவே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க சாயின் சாஃப்ரித் இருந்துகிட்டு, எப்பா யார் வேணா அவுட் ஆங்க, நான் நின்று கடைசி வரைக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு அதிரடி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் ஒண்ணும் இல்ல ரெண்டு இல்ல நாலு சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. இவரோட அதிரடினாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான் இருபது ஓவர் முடிவுல நூத்தி இருபத்தி ஏழு ரன் வந்து எடுத்திருக்காங்க. இவர் மட்டும் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் இன்னும் ரொம்ப மோசமா வந்து போயிருப்பாங்க. இப்ப இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் விக்கெட்டை விட்டு கொடுக்காம கவனமா விளையாண்டாலே போதும், ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். நம்ம இந்தியா பவுலிங்ல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.